சென்னைக்குன்னு தனியா பேரிடர் மேலாண்மை ஆணையம் அமைச்சிருக்காங்க பாத்தீங்களா?
இவனுங்களுக்கு இதே வேலையா போச்சுப்பா. எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஆணையம் ஒரு குழுன்னு போட்டு மக்கள் வரி பணத்தை வீணாக்குறதே வேலையா போச்சு.
ஏற்கனவே சென்னை மழை வெள்ளத்துக்காக 4000 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. அந்த பணத்தை எல்லாம் எதுல போட்டாங்கன்னு தெரியல.
போன வருஷம் வந்த வெள்ளத்துல சென்னை பட்ட பாட பார்த்தாலே தெரியலையா, எல்லாத்தையும் இவனுங்க வாயில தான் போட்டாங்கன்னு.
மேயர் கிட்ட கேட்டா மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணி 90% முடிந்து விட்டதுன்னு சொல்றாங்க. அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கேட்டா 80% முடிந்து விட்டதுன்னு சொல்றாரு. அமைச்சர் நேரு கிட்ட கேட்டா 70% முடிந்து விட்டதுன்னு சொல்றாரு. இதுல எது உண்மைன்னு தெரியலையே.
இதுல எதுவுமே உண்மை இல்ல. 4000 கோடி பணத்தையும் இவனுங்களே வாரி சுட்டிட்டானுங்க, அதுதான் உண்மை.
இந்த ஒரு வருஷம் இந்த மழை வெள்ளத்திலிருந்தும் இந்த ஆட்சி கிட்ட இருந்தும் நம்ம எப்படியாவது தப்பிக்கணும். அடுத்த வருஷம் இவனுங்களுக்கும் பாய் பாய் சொல்லிடலாம், மழை வெள்ளத்துக்கும் பாய் பாய் சொல்லிடலாம்.
உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பாயா.